நான் ரீசெண்டாக புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு, வித்தியாசமாக ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு மேகியையும் இப்பியையும் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு நான் வந்து மேகியையும் இப்பியையும் ரெண்டையுமா சேர்த்து சமைச்சு ஒரு வீடியோ பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ரெண்டையுமா சேர்த்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் மேகியில் ஒரு பாக்கெட்டு, எப்பியில் ஒரு பாக்கெட்டு, ரெண்டுலேயும் ஒரு ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு குடுகுடுன்னு ஓடி வந்து ரெண்டு பாக்கெட்டையும் நான் வந்து கவரை ரெண்டுலேயும் உள்ள கவரை தனித்தனியாக எடுத்து பிரித்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். எப்பையும் மேகியையும் ரெண்டையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பாக்கெட்டையும் சூடான வெந்நி தண்ணியில் வந்து ரெண்டையுமே போட்டுருவாங்க. வெந்நி தண்ணியில் போட்டு அதுக்கப்புறமேட்டு உள்ளி எல்லாம் வதக்கி அதுக்கு மேலே வந்து இதை போட்டு கிண்டுவாங்க. ஸோ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டில் வந்து உள்ளி எல்லாம் வதக்கிட்டு அதுக்கு மேலே தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறமேட்டு நான் இந்த ரெண்டு பாக்கெட்டையும் ஒன்றோட சேர்த்து போட்டு அந்த மாதிரி தான் நான் சமைக்க போகிறேன். இந்த ரெண்டு பாக்கெட்டையும் முன்னாடியுமே ஹாட் வாட்டரில் போட்டு வைக்கல. நான் வந்து சமைக்கும் போதே அதை லாஸ்ட்டாக தான் நான் வந்து இந்த ரெண்டு பாக்கெட்டுமே ஆட் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நான் வந்து ஃபஸ்ட்டு நான் ரெடி பண்ணிக்கணும். எனக்கு வந்து டொமேட்டோ தேவை, அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் ஆனியன் தேவை, அப்புறம் கறிவேப்பிலை தேவை, கறி லீவ்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த கறி லீவ்ஸ் எனக்கு தேவை. இந்த மாதிரி சாதனத்தை எல்லாமே ஃபஸ்ட்டில் நான் வந்து எல்லாமே எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு வந்து சமைக்கிறதுக்கு. நம்ம வந்து அங்கே இங்கே தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து அந்த டைமில் நீங்கள் சமைக்கணும்னு சொன்னாக்கா எல்லாமே எடுத்து வச்சுக்கிடுங்க. கோகோனட் ஆயிலேருந்து A to Z என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே உங்கள் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து சமைக்கிறதுக்கும் கூட உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னாக்கா ரெண்டு பாக்கெட்டில் உள்ள உள்ள அந்த மசாலாஸை தனியாக எடுத்து வச்சுடுங்க. ரெண்டு பாக்கெட்டையும் கட் பண்ணி உள்ள உள்ள மசாலாவை தனியாக எடுத்து வச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த ரெண்டையுமா சேர்த்து ஒரு பிளேட்டில் தட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆனியனை நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சின்ன சின்னதாக பொடி பொடியாக நீங்கள் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீள நீளமாக கட் பண்ணாமல் ரொம்பவே ஷார்ட்டாக கட் பண்ணிங்க. ஷார்ட்டாக கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு கடாயில் ஆயிலை ஊற்றிடுங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணி சமைக்க போகிறேன். ஸோ அதனால் நான் வந்து தேங்காய் எண்ணெயை ஃபஸ்ட்டு நான் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெயை எடுத்து ஊற்றிக்கிட்டேன். சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாம் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. பாம் ஆயில் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நான் வந்து எதுக்காக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணேன்னா, தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணனால கொலஸ்ட்ராலுக்கு ரொம்பவே நல்லது. அதனால தான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணேன். ஸோ வந்து கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நான் வந்து கறி லீவ்ஸ் எடுத்து போட்டேன். கறி லீவ்ஸ் போட்டதுக்கு அப்புறமேட்டு கடுகு வச்சிருந்தேன். கடுகையும் எடுத்து போட்டு அதை கொஞ்சம் தாளிச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறமேட்டு நான் வந்து கொஞ்சம் வாட்டர் ஊற்றினேன். தண்ணியை ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிக்க விடணும். அது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 5 மினிட்ஸ் இருக்கும். ஒரு 10 to 5 minutes அதை வந்து நீங்கள் விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு மீடியம் ஃப்ளேமில் வைக்க, ரொம்பவே ஃபாஸ்ட் ஃப்ளேமில் வைக்காங்க, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நான் வந்து கரண்ட் அடுப்பில் தான் குக் பண்ணேன். ஸோ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மீடியம் தண்ணி நல்லாவே கொது கொதுன்னு கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு கொஞ்சம் நேரமாக கழிச்சு நான் வந்து எப்பியையும் மேகிக்குள்ள மசாலாஸை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து போட்டுருணும். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு மசாலாவை ஃபஸ்ட்டு போடணும். மசாலாவை போட்டதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் வந்து அந்த மேகியையும் எப்பயும் ரெண்டையுமா சேர்த்து போட போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து மசாலாவை போட்டுருங்க, உள்ளே போட்டுருங்க. மசாலாவை போட்டதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் நேரம் அதை வந்து நல்லா கிண்டி விட்டுருங்க.
முதல்ல நீங்கள் தனித்தனியாக எடுத்து வைக்கணும்னு சொன்னால, மேகியையும் இப்பயும் தனித்தனியாக பிரித்து பேக்கெட்லேருந்து வெளியே எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு வைங்கன்னு சொன்னால, அதே வந்து நீங்கள் வந்து மேகியும் எப்பயும் இந்த டைமில் அந்த மசாலாவை போட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் அந்த ரெண்டையுமா சேர்த்து அந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து அந்த மேகியும் எப்பயும் ரெண்டையுமா சேர்த்து கொதுன்னு கொதிச்சு இருந்த தண்ணியில் வந்து அந்த ரெண்டையுமா சேர்த்து தட்டி விட்டுருங்க. தட்டி விட்டதுக்கு அப்புறமேட்டு அதை நல்லா கிண்டுங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த எப்பயும் மேகியும் ரெண்டையும் தட்டியதுக்கு அப்புறமேட்டு அதை வந்து நல்லா கிண்டி விட்டு, ஏன் நான் கிண்ட சொல்கிறேன் அப்படின்னா அது வந்து சைடில் வந்து ஒட்டி பிடிக்காது. நீங்கள் கிண்டும் போது தான் வந்து அந்த சைடில் எல்லாம் ஒட்டி பிடிக்காம அது கரெக்டாக வரும். ஸோ அதனால தான் நான் வந்து அதை கிண்டி வைக்க சொல்கிறேன். ஸோ கிண்டினதுக்கு அப்புறமேட்டு அதை குக் பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அந்த தண்ணி எல்லாம் ட்ரை ஆனதுக்கு அப்புறம் மட்டும் தான் நீங்கள் வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறீங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கிண்டி விட்டதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 10 to 5 minutes வந்து நீங்கள் அதை மூடி வைக்கலாம். மூடி வச்சாலும் சரி, அதை வந்து அப்படியே வச்சாலும் நீங்கள் சரி, மூடி வச்சது வைக்கிறது ரொம்பவே நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து ஒரு 10 to 5 minutes அதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த தண்ணி எல்லாம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்க. ஒரு 10 to 5 minutes கழிச்சு பார்த்தீங்கன்னா அது மசாலாவோட நல்லா பிடிச்சி அது செமையாக அழகாக வந்திருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஒரு டொமேட்டோ எடுத்து அதை கட் பண்ணி அதை டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக டொமேட்டோ எடுத்து அழகாக கட் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி அதுக்கு நீங்கள் மேலே வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன டெக்கரேஷன் தேவையோ அந்த டெக்கரேஷன் ஆசைப்படுற டெக்கரேஷனை வச்சு நீங்கள் அதை வந்து சர்வ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு சர்வ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டுக்கும் கூட நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்களே சாப்பிடலாம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நான் வந்து அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். மேகியும் எப்பயும் ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்து ரெண்டையுமா சேர்த்து வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பார்க்கறதுக்கும் சரி, வேறு லெவலில் டேஸ்ட் அடிப்பொலியாக சக்கத்தாக இருந்துச்சுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி மேகியும் எப்பயும் ரெண்டையுமா சேர்த்து வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே அடிப்பொலியாக சக்கத்தாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை மாதிரி மோர் வீடியோ உங்களுக்காக நான் போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதை தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.